இது எப்படி ஃபார்ம் ஆனது? Can you talk about the start of how this show came to be?
Okay, so Radan has been in production for a long time, and we've done shows in Wembley many years ago with a lot of actors and very successful shows. I was associated with Mr. Guna then. So he and me share a very warm relationship over so many years. So when GV, he has never been to London and performed. So we decided, I just asked him, shall we do a show? He said, yeah. யதார்த்தமாக குணா எனக்கு ஃபோன் பண்ணி, are you planning to do a show? Then I would like to be with you. Then Palm Productions came in and everything set in. And it's been a different experience from what I did last time, because now there's been a great shift of youngsters all around. When we were there, we started, now it's more different. So it's so nice to see all of them relating to Tamil music, to Tamil films, to Tamil actors, to Tamil whatever. I mean, that sort of thing you don't expect from second generation. Okay? First generation வந்து இளையராஜா பாட்டு கேட்டால் கண்ணில் தண்ணி விட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க, சரியா? இப்ப சம்பவம் பண்றதுக்கு எல்லாரும் வந்துட்டாங்கன்னா, and first of all, let me tell you, I'm expecting more from you guys. எல்லாம் ரொம்ப குவாய்ட்டாக ரொம்ப நல்ல பசங்க மாதிரி இருக்கீங்க. எங்க நான் வெயிட், எனக்கு அந்த வெயிட் பண்ற பழக்கமே கிடையாது.
பேசி மட்டும் முடியுங்க மேடம்.
ரைட், அவ்வளோதான். அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து நான் வெம்பிளி வந்து கலக்கணும். See, for me, I'm always very proud of my roots. I'm always very proud of showcasing our talent. நான் எல்லாம் முன்ன என்ன சண்டை போடுவேன் தெரியுங்களா? ஏங்க தமிழாட்கள்னா என்ன லேசா நம்ம? எல்லாம் இங்கிலீஷ்காரங்க படம்னா போய் உட்காந்து பார்க்குறீங்க, அவங்களுக்கு கை தட்டுங்க, நம்ம ஆளுங்க வந்து ப்ரொமோட் பண்ணுங்க. ஸோ அந்த எண்ணத்தில் தான் I always would love to come here, and all you guys are fabulous in accepting everyone. And நீங்கள் அவ்வளோ விரும்புறீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எனக்கெல்லாம் இப்போல்லாம் யங்ஸ்டர்ஸ் பார்த்தா ஓ என்ன என்ன அப்படி என்ன என்ன சொல்லிட்டு இருக்கிறவங்கள வந்து அவங்க எல்லாரும் ஜிவி நான் பேசி பார்த்ததில்ல. So I want you guys to feel the music. You have to rock it.
Yes, நாங்க எல்லாரும் அதுக்காக வெயிட்டிங். உங்ககிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, 16 வயசுல கிழக்கே போகும் ரயில் அப்படி.
ஐயோ, பழைய கதையே வேண்டாம், புது கதை பேசுவோம்.
இல்ல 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 கேள்வி இல்ல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி மேம். எப்படின்னா அந்த 16 வயசுல நீங்க ஆரம்பிச்சீங்க, பட் அப்பல இருந்து இப்போ வரைக்கும் அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்திட்டே வாரீங்க. எப்படி அது உங்களால முடியுது?
எப்படியா அப்படி பண்ணலன்னா நான் வீட்டில் உட்காந்து மாவு அரைச்சிக்கிட்டு இருப்பேன். என்ன விளையாடுறீங்களா?
அதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதை தான்.
You have to keep, I believe something in life which says you have to keep moving. If you are stagnant, you're going to grow roots. I don't want to do that. I want to grow. Okay?
Super. இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதை தான் எங்களோட அம்மா, அப்பா, ஆண்டி, அங்கிள் எல்லார்கிட்டையும் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுக்காக தான் இந்த கேள்வி ma'am. Thank you so much.
But madam, now I was going to ask one more. நான் வந்துட்டு கேட்க பார்த்தேன், நான் கடைசி நீங்கள் வரைக்கும் you did வணக்கம் London last time in London. It was an amazing show. I think நான் அப்போ வரைக்கும் ஒரு ஆறு
சரி, வயசெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க பாட்டுக்கு பேசுங்க.
இல்லை, உங்களோட வயசு இல்லை, எனக்கு ஒரு அஞ்சாறு வயசு தான். ஆனால் it was a show of a kind.
Sure.
அதுக்கு அவங்க சொன்னதே பரவாயில்ல.
But இந்த தரம் அதை விட ஓஜி சம்பவம் அந்த அளவுக்கு இருக்குமான்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
So first, I want to tell you something. I have great regard for GV. I worked with him. And நீங்க பார்த்தீங்கன்னா, of course there are big music directors, successful directors, everybody is there. But the highest album, hit albums have been given only by G.V. Prakash. His music, haunting, குத்து, சம்பவம், என்ன வேணாலும் சொல்லுங்க, it'll always be there. So I feel, this is where we highlight our musicians, our talent, and this, because always you just look away from growth. I mean, somebody as successful as that, நம்ம வந்து இப்படி புதுசா ஒரு நல்ல தோசை இப்படி போடுறாங்கன்னா, ஆஹா அது சூப்பர் தோசை, அது கதை கிடையாது. No, but you have to appreciate that he has given the highest hits, correct? Biggest albums and the most albums of any music director in South today, correct?
S, அவரும் வந்து திருப்ப வயசு சொன்னா கோபம் வரும்.
Yeah.
17 வயசுலயே ஒரு ஹிட், ஃபர்ஸ்ட் ஹிட். ஆனா music direction
Why do you concentrate on age?
இல்ல
Think of அந்த ஏஜ்ல வந்து அவர், you have to look at the prodigy behind that.
Exactly. நாங்க என்ன சொல்ல வரோம்னா, அப்பயே கொடுத்துட்டு அதுலயே அவர் இருக்காம, இல்ல நான் ஹீரோவாவும் ட்ரை பண்றேன், இதுவும் ட்ரை பண்றேன், மனுஷ வாழ்க்கை ஒருக்காதான் எல்லாம் ட்ரை பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துறேன் அப்படின்னு ரிஸ்க் எல்லாம் ரஸ்க் மாதிரி அவர் சாப்பிட்டுட்டு இருக்கார். So let's give it up for him.